வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? அப்துல் கலாம் ஜனாதிபதியா பதவி ஏற்கிறதுக்காக டெல்லிக்கு போயிருக்காரு. ஸோ அவருக்கு பதவி பிரமாணம் செய்கிறதுக்கு முன்னால் அந்த வளாகத்துக்குள்ள போகணும். அதுக்கு முன்னால் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க அவர்கிட்ட. நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர் எங்கேருந்து வராரு, என்ன பண்ணியிருக்காருங்கிற விஷயம் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு தெரியாதா? இருந்தாலும் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து இவர் என்ன சொல்வாருங்கிற யூகத்தின் அடிப்படையில் எல்லாருடைய பதில் மாதிரி இவருடைய பதில் இருக்குமா அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க. So you are from where அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கலாம் சொல்கிறாரு, நான் சொர்க்கத்துல இருந்து வரேன், I am from the heaven அப்படின்னு சொல்கிறாரு. என்னது, நீங்கள் ராமேஸ்வரத்துல இருந்து தானே வரீங்க, சொர்க்கத்துல இருந்து வரேன்னு சொல்றீங்களே எப்படி அப்படின்னு கேட்குறப்போ கலாம் சொன்னாராம், எங்கள் முகமது நபி சொல்லியிருக்காரு, தாயின் காலடியில தான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி பார்த்தா இந்தியாவை ஒரு பாரத தாய் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்தோம்னு சொன்னா ராமேஸ்வரம் இந்தியாவில் கீழ்ப்பகுதியில் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட அது ஒரு தாயின் காலடியில இருக்கிறதா தானே அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நான் பிறந்த ராமேஸ்வரம் தாயின் காலடியில இருக்கிறதுனால அது ஒரு சொர்க்கமாக தானே நான் நினைக்கிறேன். எனிவே நான் சொர்க்கத்துல இருந்து வரேன்னு சொன்னதுல தப்பு இல்லையே. நான் எங்க இருந்து வரேன் அப்படின்னு கேட்டா ரிப்போர்ட்டர்ஸ் ஒத்துக்கிட்டாங்க. So you are from the heaven அப்படின்னாரு. தான் பிறந்திருந்த இடத்தை அவர் சொர்க்கமா நினைச்சார். சரியா? என் எனக்கு இந்த நாடு நமக்கு மட்டும் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்றதெல்லாம் நிறைய நம்ம சொல்லலாம் சார். யாரு ஆமா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால நினைக்கிறேன், ஏதோ ஒரு இதுல ஒரு நிமிடத்துல சொல்லியிருந்தது மாதிரி ஒரு புத்தகத்துல ஒரு பக்கம் குறைவா பிழையா இருக்கிறதுனால அந்த புத்தகத்தையே நம்ம வந்து குறை சொல்லிடக்கூடாதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அது மாதிரி நம்ம நாட்டுல பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ஸ் அப்படி இப்படி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கிறது மாதிரி தெரியுது. ஓகே, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பாசிட்டிவ் மனப்பான்மையோட பார்ப்போமே. நம்ம நாடு நமக்கு சொர்க்கமா இருக்கட்டும். இந்த கொரோனா காலம் ஒருவேளை நரக மாதிரி நமக்கு தெரிஞ்சா கூட நம்ம சில பதிவுகளை தேடி எடுத்து நம்ம ஃப்ரீயா பதிவு பண்றதுக்கு அது எல்லாருக்கும் ஒரு அறிவு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வசதியா இருக்கு பாத்தீங்களா? இது கூட நமக்கு ஒரு வேளை சொர்க்கமா தான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். நண்பர்கள் என்ன சொல்றீங்க? நன்றி நண்பர்களே.
Stop.